வணக்கம் மக்களே. இந்த பதிவு வந்து யாருக்குன்னா நம்ம மக்கள் பார்வை. ஓகே, இப்போ தான் ஒரு வீடியோ பார்த்தேன், அவங்களோட கலாச்சாரத்தை பற்றி விரிவான விளக்கம். மேடம், கலாச்சாரத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னு முதல்ல எண்ணி பாருங்க மேடம். சும்மா வந்து கலாச்சாரம் கலாச்சாரம்னு பேசாதங்க மேடம். இந்த கலாச்சாரத்தை சீரழிக்கிறதே நீங்கள் தான் மேடம், தெரியுங்களா? அதை உணர்றீங்களா இல்லையா? நீங்கள் என்னத்தை உணர போகிறீங்க? உங்கள்கிட்ட சில கேள்வி கேட்குறேன் மேடம், இதுக்கு பதில் சொல்லுங்கள். அப்பா மகன் மகனுக்கும் அம்மாவுக்கும் தவறான உறவு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. வாயில் விட்டான், வெள்ளையாக்குனா, அது என்ன கலாச்சாரம் மேடம்? அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன். அது எந்த கலாச்சாரத்தில் இருக்குது? நம்ம கலாச்சாரத்தில் இருக்கா? ஆ சொல்லுங்க அதை கொஞ்சம் விரிவா. அடுத்து மற்றவங்களோட அந்தரங்க வீடியோலாம் எடுத்து போட்டு நீங்களே சொந்தமாக பார்த்து இன்பம் அடைஞ்சுக்கிறீங்களே, சந்தோஷம் அடைஞ்சுக்கிறீங்களே, அது என்ன கலாச்சாரம் மேடம்? உங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் அந்த கன்றாவிலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க? இது நம்ம இந்து சமுதாய கலாச்சாரத்தில் இருக்கா மேடம்? அதை கொஞ்சம் விளக்குங்க மேடம். அப்புறம் இன்னொன்று, மற்றவங்களோட அந்தரங்க உறுப்பை வந்து சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது அப்படின்னு விளக்குறீங்களே, வீடியோ போட்டு ரிவ்யூ செய்றீ ரிவ்யூ செய்கிறீங்களே, அது என்ன கலாச்சாரம் மேடம்? அதையும் கொஞ்சம் தெளிவாக விளக்குங்க. நம்மளுடைய இந்து இந்திய கலாச்சாரத்தில் அந்த மாதிரிலாம் இருக்கான்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க பார்ப்போம். யாரை பார்த்தாலும் உங்களை எதிர்க்கிறவங்கெல்லாம் முண்டை தேவடியா அப்படின்னு பேசுறீங்களே, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், அது என்ன கலாச்சாரம் மேடம்? ஆ அதுவும் நம்ம இந்திய கலாச்சாரத்தில் இருக்கா? ஆ அதையும் கொஞ்சம் விளக்கி சொல்கிறீங்களா? இன்னொன்று மேடம், ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்ணையும் அவளுடைய கணவரையும் அவங்க பிள்ளைகளையும் நீங்கள் உங்களுக்கு இஷ்டத்துக்கு பேசுகிறீங்களே, அது என்ன கலாச்சாரம் மேடம்? அதுவும் நம்ம இந்திய கலாச்சாரத்தில் இருக்கா? கலாச்சாரத்தை பற்றி பேசுகிறீங்களே, என்ன மனப்பாடம் பண்ணிட்டு வந்தீங்களா? ஆ மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மக்களுக்கு நான் நான் வந்து இப்போ கலாச்சாரத்தை காக்க வந்தேன் அப்படின்னு ஷோ காட்டுறீங்களா? சீன் போடுறீங்களா? உன் சீனெல்லாம் இனிமேல் மக்கள்கிட்ட பலிக்காது, விளங்குதா? மூடிக்கிட்டு ஒரு இடத்துல உக்காந்துரு. நீ வந்து உன் மூஞ்ச வீடியோ காட்ட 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 நிறைய பேருக்கு உன்னை வீடியோ போட்டு திட்டலான்னு தோணுது. நானும் அப்படிதான் இப்போ டிரைவிங் பண்ணிட்டு இருந்தேன், உன் மூஞ்ச பார்த்தோன்னே ஒரு இடத்துல காடியை நிப்பாட்டிட்டு உன்னை திட்டுறேன், விளங்குதா? குறைஞ்ச முடிஞ்ச வரைக்கும் உன் மூஞ்ச காட்டாமல் இரு வீடியோ இதில் யூ ஒய்டியில். கலாச்சாரம் நம்ம கலா கலாச்சாரம் தானாக சீரடையும். நீ ஒன்றும் வந்து இங்கே இது ஒன்றும் கிழிக்க வேணாம்.
நீ வந்து இந்த ஒய்டிக்கு வரத்துக்கு முன்னால் இந்த விபச்சாரம்லாம் இலைமறை காய் போல இருந்துச்சு. ரொம்ப பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. யாரோ சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு மூணு பேரும் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. நீ வந்த பிறகுதான் அந்த கலாச்சாரம், அந்த விபச்சார கலாச்சாரம் வந்து அப்படியே உலகம் முழுதும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சம்பந்தப்பட்ட மூணு பேரை விளம்பரப்படுத்தி படுத்தி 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 இன்னைக்கு அவங்க உலக அளவில் விபச்சாரம் செய்கிற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து ஏற்றி விட்டதே நீ தான். அது எப்படி மே மேடம் எல்லாம் பேசிட்டு எல்லாம் செஞ்சுவிட்டு ரொம்ப நல்லவ மாதிரி வந்து பேசுறீங்களே, எப்படி மேடம்? ஆ அதுக்குன்னு போய் கிளாஸ்க்கு போகிறீங்களோ? ஆ இல்லை உங்களுக்கு இயற்கையாகவே அந்த ஸ்கில் இருக்கா? ஆ உங்கள் மேபி அவங்க உங்களோட குடும்பத்தோட ஜீன் அந்த மாதிரியா? ஆ பேசுறதெல்லாம் பேசிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி அப்படியே சீன் போடுறீங்க பாருங்க. பக்கத்தில் இருந்ததுன்னா நான் சேனாவை எடுத்து ஆனா போடுவேன். உங்கள் உங்களோட ஸ்டைலில் சொன்னா அந்த மாதிரி இருக்கு எனக்கு.